எப்படியோ இந்த சிவன் கோயிலை வந்து பார்த்துட்டோம்ப்பா. வா சாமி. சாமி வா.
இங்க பாருண்ணா. ஜல்தி ஜல்திண்ணா.
எப்பா எப்படியோ மேலே ஏறிட்டோம்ப்பா. ஏறி சிவனை பார்த்தாச்சு. பார்த்ததுக்கப்புறம் இறங்க போகிறோம், பார்த்துக்குங்க. ராலி நியூட்ரல் தட்டி விட்டா எப்படி போவோம், அதே மாதிரி போகுது. கொடுமை. படிக்கட்டுலாம் வச்சிருக்கானோ, படிக்கட்டுலாம் இருக்கு.
என்ன பண்றீங்க?
வாங்க.
மலை மேலே இறங்கி சரியும் போகிற மாதிரியே போகுது.
ஏ அம்மாடி, இது என்ன திடீர்னு காட்டுக்குள்ள?
திடீர்னு காட்டுக்குள்ளே போல சாமி. ఇక్కడ நடப்பயணம். ஓகே,
நல்ல நடப்பயணம். சப்பா. அம்மாடி. இறங்கிட்டோம்.
இதெல்லாம் பெருசு இல்லை, இந்த பர்வத மலைங்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஏறி இறங்குறது தான் 6 மணி நேரம் ஏறவும் 6 மணி நேரம் இறங்குவோமா?
சாமி என்ன இது?
ம்?
கத்திலாம் ஊத்துறாங்க சாமி.
கத்தி கீழே கிடக்குதுங்க, போங்க.
என்னங்க இது?
அவ்வளோதான், இறங்கியாச்சு. பாடி வெற்றிகரமாக இறங்கிட்டோம் பாஸ்.
இதெல்லாம் நல்லா வெடிக்கிறதா இருக்கு. எதுலங்க இருக்கிறீங்க?
நமக்குலாம் வந்துட்டோம். ஒரு வழியாக இறங்கிட்டோம்ப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.